நடந்து போகிறதே நமக்கு கண்ணை மூடிட்டு போனோம்னா சிரமமாக இருக்கும். சைக்கிள் ஓட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ அதை எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க? இப்போ என் கையில் ஒரு பொருள் இருக்குது, இது என்ன பொருள்னு சொல்ல முடியுமா?
White colour cup,
White colour cup. இந்த ஒயிட் கலர் கப்பில் ஒரு லோகோ ஒன்று இருக்குது. அந்த லோகோ என்ன கலரில் இருக்குன்னு தெரியுமா?
Argentina flag,
Argentina flag. Okay.
Messi
இப்போது ஃப்ரண்டில் சில ஆப்ஜெக்ட்லாம் காமிச்சு நம்ம கேட்டோம், கரெக்டாக சொல்லியிருந்தாப்புல. இப்போது பின்னாடி திரும்பி நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறமா பின்னாடி வச்சு பொருள்களை காமிச்சாக்கா சொல்கிறாரா அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். இல்லையும் இப்போ என்கிட்ட கையில் ஒரு பொருள் இருக்குது, அது என்ன பொருள் தம்பி?
book,
ஒருத்தன் கண்ணை கட்டிக்கிட்டு சைக்கிள் ஏறி உட்கா உட்கார முடியுமா? ரெண்டு நிமிஷம் கண்ணை கட்டிட்டு உட்காந்தினாவே என்ன ஆயிருது? பயம் வந்துருது, தடுமாற்றம் வந்துருது, எங்க போய். ஆனா இவன் கண்ணை கட்டிக்கிட்டு சைக்கிளே ஓட்டுறான்னா இவன் அகத்தில் எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கும்?
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். மூன்றாவது கண் திறப்பின் மூலமாக நமக்கு என்ன மாதிரியான உணர்வும் என்ன மாதிரியான தெளிவும் ஏற்படும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு லைவாக ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண போகிறோம். இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டுக்காக நம்ம ஒரு மிகப்பெரிய ஞானிகளையோ சித்தர்களையோ வயதில் முதிர்ந்த ஆன்மீகவாதிகளையோ யாரையும் நம்ம இன்வைட் பண்ணல. ஒரு மிகச்சிறிய ஒரு சிறுவனை இன்வைட் பண்ணியிருக்கோம். இந்த மூன்றாவது கண் திறப்பு மூலமாக என்னென்ன மாதிரியான சக்திகள் வெளிப்படும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு சிறுவனை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். அவர் யார், என்ன, எப்படி பண்ண போகிறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் தம்பி, உங்கள் பேர் என்ன, என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
Jagi Sandron, fifth standard.
Fifth standard படிக்கிறீங்க. இந்த மூன்றாவது கண் திறப்பு மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளார ஒரு சில ஆற்றல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் சில வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். உங்களோடது என்னென்ன மாதிரியான திறமைகள்லாம் உங்கள்கிட்ட இருக்குது?
கண்ணை மூடிட்டு என்ன வேணால் நாங்கள் பண்ணுவோம்.
கண்ணை மூடிட்டு என்ன வேணாலும் பண்ணுவீங்க. என்னெல்லாம் பண்ணுவீங்க? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்களேன்.
கண்ணை மூடிட்டு வரைவோம், சைக்கிள் ஓட்டுவோம், நடப்போம்.
ம் கண்ணை மூடிட்டு எல்லாமே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பொதுவாக எல்லாருக்குமே கண்ணை ஒரு செகண்ட் மூடிட்டோம்னா எய்த்தாப்பில் இருக்கிற ஆப்ஜெக்ட் எதுவுமே தெரியாது. இப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியுமா, இல்லை தெரிகிற மாதிரி இமேஜின் பண்ணி ஏதாவது பண்ணுவீங்களா?
நம்ம கண்ணை திறந்து பார்க்குற மாதிரியே நம்மளுக்கு கண்ணை முன்னால் எங்களுக்கு தெரியும்.
ஓ சூப்பர். ஓகே, இப்போ ஒரு கலர்ஸ் காட்டுறோம், ஒரு கலர் இருக்குது அப்படின்னா அது என்ன கலர்னு முதற்கொண்டு அப்படியே உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஓ ஆ
வியூ பண்ணுறப்ப தெரியும். ஓகே, சைக்கிள்லாம் ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சைக்கிள் ஓட்டுறப்ப எய்த்தாப்பில் இப்போ ஒரு பொருள் பார்க்குறது அப்படிங்கிறது இமேஜின் பண்ணி ஒரே இடத்துல பண்ணுறதுங்கிறது ஓகே. ஒரு ட்ராவல் பண்ணி போகிறது, நடந்து போகிறதே நமக்கு கண்ணை மூடிட்டு போனோம்னா சிரமமாக இருக்கும். சைக்கிள் ஓட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ அதை எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க? அதில்
நம்ம கண்ணை திறந்து பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும்.
உங்களுக்கு கண்ணை மூடி இருந்தாலும் கண்ணை திறந்துருக்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும்.
கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி அதே மாதிரி தான் இருக்கும்.
கண்ணை மூடிட்டு யாரும் பண்ண முடியாத எல்லா விஷயத்தையும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் என்னால் நம்ப முடியல அப்படிங்கிறதுக்காக நம்ம வியூவர்ஸ்க்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கண்ணை மூடிட்டு என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதில் ஒன்று ரெண்டு இப்போ செஞ்சு காட்டுவோமா?
ம்.
வியூவர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த பேட் வந்து இப்போ நார்மலாக நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து ஒன்றுமே தெரியல. அதை தாண்டி இதில் என்ன தெரியுது அப்படின்னாக்கா கீழே கொஞ்சோண்டு கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பில் கொஞ்சோண்டு கீழே டவுனில் பார்க்குறதுக்கு உண்டான சின்ன ஒரு சோர்ஸ் இருக்குது. அதுக்கும் அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த கேப்பையும் நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
இப்போ ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கா?
ஆமாம் வந்துட்டு.
ஓகே, இது என்ன நம்பர்ஸ்ன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஃபைவ்.
என்ன நம்பர் இது? எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. அந்த இது மூக்குக்கிட்ட ஒரு சின்ன கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் ஒரு வேளை தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஸோ அந்த கேப்பையும் நம்ம ஃபில்லப் பண்ணிடுவோம் இப்போ. ம் சரி, இப்போ இவருக்கு கண்ணு கட்டியாச்சு. இந்த சைடில் கேப் ஏதாவது அது மூலமாக பார்க்குறாரோ அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகத்துக்காக நம்ம டிஷ்யூவும் உள்ளார வச்சு இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை தாண்டி அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கிறதுக்காக சில ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன், சில பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல அந்த பொருட்களை கேட்கலாம், என்ன மாதிரி பொருட்கள்லாம் நான் காட்டுறேன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரா அப்படின்னு பார்க்கலாம். தம்பி, இப்போ என் கையில் ஒரு பொருள் இருக்குது, இது என்ன பொருள்னு சொல்ல முடியுமா?
தலை சீவுற சீப்பு.
ஓகே, இதில் என்ன கலர்ஸில் இருக்குது? இந்த சீப்பு என்ன கலர்ஸில் இருக்குது?
Black and red.
Black and ரெட்டில் இருக்குது. இப்போ என் கையில் ஒரு பொருள் இருக்குது, இது என்ன பொருள்னு சொல்ல முடியுமா?
White colour cup.
White colour cup. இந்த ஒயிட் கலர் கப்பில் ஒரு லோகோ ஒன்று இருக்குது. அந்த லோகோ என்ன கலரில் இருக்குன்னு தெரியுமா?
ஆ உங்கள் brand name news cafe.
brand name என்ன கலர்ஸில் இருக்குது?
White with blue.
White with blue. Super. இப்போ என் கையில் என்ன இருக்குது?
Paper.
Paper இருக்குது. இந்த பேப்பருக்கு பின்னாடி நான் ஒரு பொருள் வச்சுருக்கிறேன். இப்போது அந்த பொருள் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
Blue colour scissor.
Blue colour scissor. இப்போ இவரை நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்து இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரா அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். அதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கே வச்சுருக்கேன், அவருக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ என் கையில் இருக்க என்ன பொருள் இது?
Red pen.
Red pen. இது என்னன்னு சொல்ல முடியுமா?
Ah flower.
என்ன colour flower?
White colour.
White colour flower. இது என்னன்னு சொல்ல முடியுமா?
Specs.
Specs. என்ன கலர்ஸ்?
Black.
Black colour. இது என்னன்னு சொல்ல முடியுமா?
Vicks.
Vicks. இதை தான் வந்து ஒரு பையன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், கண்டுபிடிச்சிட மாட்டான் அப்படின்னு சொல்லி இதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தான் தான்.
சீடப்பா.
பட் நம்ம அதுக்கும் பல்ப் வாங்கிட்டோம். ஒரு சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய பொருளாக காட்டுவோம். இப்போ என்கிட்ட என்னடா என்னன்னு காட்டுறதுக்குள்ளார கண்டுபிடிச்சிட்டுனா எப்படா?
அம்பர்லா.
சரி, என்ன கலரில் இருக்குது? கலர்ஸ் இருக்குது.
Orange, green, dark red, yellow, அவ்வளோதான் இருக்குது.
ம் dark red. Okay, இப்போ என் கையில் ஒரு பொருள் இருக்குது, என்னன்னு சொல்ல முடியுமா?
புக்.
என் கையில் வள்ளலார் எழுதின அருட்பெருஞ்சோதி அகவல்னு ஒரு சின்ன ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. இந்த புத்தகத்தில் பர்டிகுலராக எத்தனாவது பக்கத்தில் உள்ள வரிகள் படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதை எடுத்து படிக்கிறாரா பார்ப்போம். இல்லை, முந்நூறாவது வரி என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
த்ரீ ஹண்ட்ரடா?
ம்
எங்கே இருக்குது? பற்றுக்கள் அனைத்தையும் பற்றற தளிர்த்தின அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குலமுதல் சார்பெல்லாம் உடுத்தே அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்தற்கு உரிதனும் மறை ஆகமங்களால் ஆய்தற்கு அரிதாம் அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்து தெனக்களித்து எனக்கு முன்னை அல்லாது இல்லையனும் அருட்பெருஞ்சோதி.
ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது, இன்னொரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இருக்குது, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் வரலாம், கண்ணில் கட்டி இருக்கிறது ஒருவேளை தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் வச்சு கிராஸ் செக் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஐபேட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இடையில இந்த கேப்லையும் நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு மறைச்சிருக்கிறோம். சுத்தமாக ஒரு சின்ன இது கூட தெரியலை, தெரியாமல் இருந்தும் இவ்வளோ ஆப்ஜெக்ட்ஸை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. அதை தாண்டி சில வரிகளை எழுத்து கூட்டி படிக்க முடியுது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருக்குது. இப்போது ஃப்ரண்டில் சில ஆப்ஜெக்ட்லாம் காமிச்சு நம்ம கேட்டோம், கரெக்டாக சொல்லியிருந்தாப்புல. இப்போது பின்னாடி திரும்பி நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறமா பின்னாடி வச்சு பொருள்களை காமிச்சாக்கா சொல்கிறாரா அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போது அந்த சைடில் டேர்ன் பண்ணி நிப்பாட்டியிருக்கோம். இப்போ சில பொருட்களை காட்டுறேன். இது என்ன ப்ராடக்ட்னு சொல்ல போகிறோம்.
பூ, White colour.
இப்போது என்ன கலர் இது? White colour. இப்போ இதோட ஷேடோ ஃப்ரண்டில் போட்டு அதை கெஸ் பண்ணி சொல்கிறதுக்கும் சில வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் படலாம். அதனால் அந்த ஷேடோ அவனோட முதுகுக்கு பின்னாடி நான் மறைச்சிட்றேன். ஷேடோ வெளியில் தெரியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அந்த லைட்டிங்லேயும். இப்போ என்கிட்ட கையில் ஒரு பொருள் இருக்குது. அது என்ன பொருள் தம்பி?
புக்,
இப்போ அடுத்து என் கையில் இன்னொரு பொருள் வச்சுருக்கேன். அது என்ன பொருள்? அது கிருஷ்ணர் பொம்மை.
கிருஷ்ணர் பொம்மை,
இப்போ அடுத்ததாக ஒரு பொருள் காட்டுறேன். இந்த பொருள் என்ன பொருள்?
கண்ணாடி.
சூப்பர். இப்போ தம்பி வந்து பொருட்கள் எல்லாம் பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சாரு. புக்ஸில் உள்ள லெட்டர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாரு. அதை தாண்டி வாக் பண்ணி மூவ் பண்ண முடியுமா, நடந்து போய் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியுதா, அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்குள்ளார நம்ம ஸ்டாஃப்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் பிளாக் கலர் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு பர்சன் உட்காந்துருக்காரு. அவர் எங்கே இருக்காருன்னு அப்படியே பாருங்களேன்.
இங்கே இருக்காங்க.
இங்க வந்துட்டு நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
பிளாக் கலர்
யார் வந்து உண்மையாலுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா உங்களால?
அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் இல்லை தம்பி? இங்கே உன் ம்
நீங்கள் எடிட் பண்ணிட்டு இருந்தீங்கண்ணே. இந்த அக்கா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இந்த அண்ணன் வேலை பார்க்குறாங்க, இந்த அங்கிள் என்னமோ ஃபைல் உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே ம் இந்த அங்கிள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி பார்த்து சொல்லலாம். ஸ்க்ரீனில் என்ன தெரியுதுன்னு?
ஒரு வயசான ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல தாடி வச்சுட்டு இருக்காரு.
ம் அவர் தான் பெரியார்.
ஓ,
வேறு ஏதாவது இமேஜஸ்?
ஜோக்கர்.
ஜோக்கர்,
என்னது என்ன Argentina flag,
Argentina flag. Okay.
Messi, world cup.
ம் ஆக்சுவலாக இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரியான டேலண்டட் பர்சன்ஸ் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதில் அதிகபட்சமாக இன்றைக்கி நம்ம செக் பண்ணதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம கையில் இருக்கிற பொருட்கள் என்ன அப்படிங்கிறத அவங்களால சொல்லிட முடியும். அது கலர்ஸ், அதோட கலர்ஸ் என்ன, அது என்ன நிறத்தில் இருக்குது அப்படின்னு அவங்களால சொல்லிட முடியும். ஒரு ஆப்ஜெக்டை கொடுத்து ஆப்ஜெக்ட்டுக்கு பின்னாடி இன்னொரு ஆப்ஜெக்டை மறைச்சி வச்சு அந்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் அந்த மாதிரி பர்சன்ஸ் யாரும் சொல்லி நான் பார்த்ததில்லை. இது ஃபஸ்ட் டைமாக இந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இன்னும் நிறைய டேலண்டட் அவர்கிட்ட இருக்குது. கண்ணை கட்டிக்கிட்டே ஒரு ஆஃபீஸ் ஃபுல்லாக, இப்போ நம்ம ஆஃபீஸுக்குள்ளார நம்ம மூவ் பண்ண சொன்னோம்னா எங்கேயாவது ஒரு பொருளை வச்சு அந்த பொருளை எக்ஸாக்டாக எடுத்துகிட்டு வரக்கூடிய பவரும் அவர்கிட்ட இருக்குது. இதை தாண்டி யார் யார் எங்கெங்கே உட்காந்துருக்காங்க, அவங்களோட க அவங்க என்ன மாதிரியான ட்ரெஸ் வேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வரைக்குமே கரெக்டாக சொல்கிறாரு. இது இல்லாமல் சைக்கிளில் ஒரு டிராஃபிக்கில் வண்டி ஓட்டிட்டு போகிற அளவுக்கு உண்டான டேலண்ட்டும் இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்கள் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற பயிற்சிகள் என்ன அப்படின்னு அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஓகே, இது வந்து ஒரு பக்கம் அறிவியலாகவும் பார்க்கப்படுது, இன்னொரு பக்கம் ஆன்மீகமாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் அறிவியல் ரிலேட்டடாக இதுக்குள்ளார வந்தீங்களா இல்லை ஆன்மீகம் ரிலேட்டடாக இதுக்குள்ளே வந்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு இதுக்குள்ளார ஏன் வந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. எந்த விஷயத்தினால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க?
நான் வந்து இதுக்கு முன்னாடி ஃபோன் கேம் அதெல்லாம் விளையாண்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அதனால் எங்கள் அப்பா ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குடா, அதில் சேர்ந்துக்கூடான்னாங்க.
உங்கள் அப்பாவுக்கு எப்படி தெரியும் அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு?
அப்பா வந்து YouTube பார்த்தாங்க, அதனால் என்னை இந்த கோர்ஸில் சேர்த்து விட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போ வந்து மாஸ்டர் வந்து டெய்லிக்கும் காலைல ஆன்லைன் கிளாஸ் எக்ஸசைஸ் பண்ணுவோம், மெடிடேஷன் பண்ணுவோம், காயத்ரி மந்த்ரா எப்போதுமே சொல்லிடுவோம்.
ம். ஓ, ஆன்லைன்லேயே இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்களா?
ஆன்லைன்லேயே.
நேரில் போய் கற்றுக்கிறது இல்லை, ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம்.
ம் ஆன்லைன்லேயே
சரி, என்னென்ன மாதிரியான இதெல்லாம் கொடுப்பாங்க உங்களுக்கு?
காலைல யோகா, சூரிய நமஸ்காரம்
ம். எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் காலையில்?
காலைல ஆறு மணிக்கு.
காலைல ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறீங்க.
ம்
சூப்பர். இதுவே ஒரு நல்ல பழக்கம். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தாக்க எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுங்கிறதே ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். சூப்பர். ஆறு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க?
ஆறு மணிக்கு எழுந்திரிச்சோன்னே எக்ஸசைஸ்லாம் பண்ணுவோம்.
ஓகே.
அப்புறம் தீபம் கொஞ்ச நேரம் பார்த்து கிளாஸ் ஃபினிஷ் பண்ணிக்குவோம்.
ஆன்லைனில் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்க?
சூரிய நமஸ்காரம், ஜோதி பார்க்குறது, டிசிப்ளின் கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டோம், டிவி பார்க்க மாட்டோம்.
ம்.
அதான்
இப்போ இருக்கிற பசங்க டிவி பார்க்க மாட்டேன், ஃபோன் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறதே ஒரு பேர் அதிர்ச்சியான விஷயம். முதல்ல அதுக்கே உங்களை பாராட்டணும். ஓகே, இந்த மாதிரியான ஒரு டிசிப்ளினாக உங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறாங்க. அடுத்த ஸ்டெப்ஸு, இப்போ ஒரு கண்ணை மூடிக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் வந்து லெவன் ஒன்று வந்து பாஸ் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, டிசிப்ளின் கற்றுக்கிட்டோம். லெவல் டூவில் வந்து மாஸ்டர் வந்து வள்ளலார் சாண்டிங், அப்புறம் தியானம் பண்ணோம். அதுக்கப்புறமாட்டி அதெல்லாம் பண்ண பண்ண மாஸ்டர் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அதில் வந்து கடைசியில் லாஸ்ட்டாக மெடிடேஷன் பண்ணி முடிச்சுக்கிட்டோம்.
ஓகே, அந்த மெடிடேஷனில் தான் உங்களுக்கு இதெல்லாம் தெரிய வருது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ
ஓகே, இப்போ இதில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இல்லையா? கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வெளியில் நிறைய பேர்கிட்ட செஞ்சு காமிச்சிருப்பீங்கல்ல இதை. வேறு ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னா அதை செஞ்சு காட்டுறதை தாண்டி கண்ணை மூடிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டுறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்கும். ம், பார்க்குறதுக்கு. எவ்வளோ பேர் இதை பார்த்து உங்களோட ஸ்கூலில், உங்களோட வீடு பக்கத்தில் உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் பார்த்து நிறைய பாராட்டியிருப்பாங்க இல்லையா? என்ன மாதிரியான பாராட்டுக்கள்லாம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஸ்கூலில் மட்டும்தான் அந்த மாதிரிலாம் பண்ணி காமிச்சேன்.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கேட்டாங்க, அதனால் பண்ணி காமிச்சேன்.
எப்படி பண்ணுவ, எனக்கும் பண்ணிக்க, நானும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா உங்கள்கிட்ட?
மாஸ்டர் வந்து இந்த மாதிரிலாம் வெளில பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் மாஸ்டர் இருக்கனால தான் நான் அந்த மாதிரிலாம் பண்ணி காமிக்கிறேன்.
ம். சரி, இவ்வளோ டேலண்டான ஒரு விஷயம் எல்லாரும் பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஆசையாகவும் இருக்குது. இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயத்தை ஏன் வெளியில எல்லாம் யார்ட்டையும் போய் பண்ணி காட்டக்கூடாது அப்படின்னு, அதுக்காக தானே உங்களை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் வெளியில் பண்ணி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க?
பண்ணி காமிச்சாலும் எல்லோரும் நீங்கள் இந்த மாதிரி கேப்பில் பார்க்குற அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
அதனாலே நான் பண்ணி காமிக்கிறது இல்லை.
இப்போ நான் கூட தான் சந்தேகப்பட்டு கேட்டேன், கேப்பில் தெரிகிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அதுக்கும் நீங்கள் ரெண்டு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டீங்க.
சரி, அப்படியே வந்து கொஞ்சோண்டு கேப்பில் பார்த்தா கூட நீங்கள் நீங்கள் பார்க்குற அந்த வியூ இருக்கு இல்லையா, அந்த வியூ ஆங்கிள் படி பார்த்தோம்னாக்கா கீழே அடியில் இந்த தரம் மட்டும் வேணால் கொஞ்சோண்டு தெரியலாம். நான் எயித்தாப்பில் வச்சுருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல விஷயம் தானே அதெல்லாம்.
மாஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இல்லையா, இது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் நடந்திருக்கும்ல, என்ன மாதிரியான பெனிஃபிட் உங்களோட லைஃப்பில் நடந்திருக்கு?
இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். இப்போ வந்து நான் வந்து இதெல்லாம் வந்ததுனால நான் வந்து ஹை மார்க் எடுக்கிறேன்.
என்னென்னா, இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னா நல்ல ஞாபக சக்தி அதிகமாகிடுது.
அப்போ நல்லா ஆ ஞாபகம் இருக்குது, சீக்கிரமாக மெமரி ஆகிடும்.
ஓகே, அந்த விஷயத்தினால நான் கூட எப்படி நினச்சிக்கிட்டேன்னா, சரி கண்ணை கட்டிக்கிட்டு நீங்கள் எல்லாமே தெரியுது அப்படிங்கிறப்போ கண்ணை கட்டிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற எக்ஸாம் பேப்பர்லாம் தெரியுமோ அப்படின்னு நினச்சிட்டேன். சரி, இப்போ இந்த ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் பண்ணணும், எவ்வளோ நாளில் இதை கற்றுக்கிட்டீங்க?
நான் இந்த ப்ராக்டிஸ் வந்து த்ரீ மந்த்ஸில் கற்றுக்கிட்டேன்.
மூணே மாதத்தில் கற்றுக்கிட்டீங்க.
Three months.
Okay, ஸ்கூலில் உங்கள் கிளாஸில் நீங்கள் ஒரு ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்க, அதில் நீ இந்த விஷயத்தை நீ கற்றுக்கிட்ட இல்லையா, உங்கள் கிளாஸில் இருக்க நாற்பது பர்சன்ட்டுமே இதை வந்து கற்றுக்க முடியுமான்னு கேட்குறேன்.
ஆ உங்கள் ட்ரை பண்ணால் கற்றுக்கலாம்.
ட்ரை பண்ணால் கற்றுக்கலாம். என்ன ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இதை கற்றுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த குவாலிட்டி இருந்தால் தான் இவங்களால் கற்றுக்க முடியும் அப்படின்னா என்ன இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கும்?
ஃபஸ்ட்டு டிசிப்ளின் வரணும், ஃபுட்லாம் மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும், டெய்லியும் காலைல சீக்கிரமாக எந்திரிச்சு வரணும், யோகா பண்ணணும்.
சூப்பர். ம் ம் இந்த திறமைக்கு பின்னாடி பயிற்சி மட்டுமில்லை, ஆன்மீகமும் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஆன்மீகம் ரிலேட்டடாக அந்த பையன்ட்ட அதிகமான கேள்விகள் நம்மளால் கேட்க முடியல, அதை பற்றி தெரிய புரிதல் இல்லை அப்படிங்கிறதுனால இதுக்கு குருவாக செயல்பட்ட மாஸ்டர் சத்யகுரு அவர்களையும் இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அந்த பையனோட விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த டேலண்ட் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாகவே தேர்ட் ஐ ஓப்பன் அப்படிங்கிறது நம்ம ஸ்பிரிச்சுவலாக பார்க்குறப்ப இந்த jathagam, ஜோதிடர் இவங்கெல்லாம் வந்து ஒரு சில இடங்களில் இந்த மூன்றாவது கண் ஓப்பன், இதன் மூலமாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நெத்தியில் வச்சு தட்டி விட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி காணொலிகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்குது. அதுவும் ஒரு சிறுவர்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லுது.
இது மூன்றாவது கண் அப்படின்னு சொல்ல முடியாது. இது மூன்றாவது கண்ணுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. வள்ளல் பெருமானார் அக அனுபவத்தில் சொல்லக்கூடிய மூன்றாவது கண் என்பது அது முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. இது வந்து இஎஸ்பி என்று சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன். அதாவது இந்த ஒட்டுமொத்த என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் அப்படிம்போம். இந்த சிரசில் எது பிரதானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூளை. இந்த மனித மூளை ஒட்டுமொத்த உடல் இயக்கங்களையும் கட்டுப்படுத்துகிறது. அப்போ ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றியமைக்க வேண்டுமானால் சிந்தனைகளை மாற்றியமைப்பதன் மூலம் மாற்று. அப்போ எப்படி வாழ்க்கை எப்படி வாழ்கிறோம் அப்படின்னா மூளையை வைத்து தான் வாழ்கிறோம். அப்போ இந்த மூளை நல்ல ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா அறிவு ஷார்ப்பாக இருக்கும். அப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் போய் எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு எது இருக்குது? மூளையை வச்சு தான் இருக்குது. அப்போ இந்த மூளையை ஷார்ப் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. அப்போ இதன் மூலமாக என்ன ஆகுது? மூளை நல்லா வேலை செஞ்சால் என்ன ஆகும்? ஐந்து புலன்கள் ஷார்ப்பாக வேலை செய்யும். ஐந்து புலன்கள் ஷார்ப்பாக வேலை செஞ்சால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இஎஸ்பியாக வேலை செய்யும். எக்ஸ்ட்ரா சென்ஸ், அதாவது கண்களை கட்டிக்கொண்டும் ஒரு பொருளை என்ன பண்ண முடியுது? சென்ஸ் பண்ண முடியுது. இப்போ குழந்தைகள் கண்ணை கட்டிட்டான், காதுல வந்து டேப் பண்ணுங்க. ஒரு அனிமல் படத்தை எடுத்து டேப் பண்ணீங்கன்னா அது என்ன விலங்கோ அதனுடைய ஓசையை அவனால் கேட்க முடியும்.
ம்.
காது படத்தை, ஒரு விலங்கினுடைய படத்தை எடுத்து தட்டுங்க போதும் சொல்லுவான்.
அனிமலோட படத்தை. ஓகே
ஒரு வண்ண பந்து எடுத்து தட்டுனீங்கன்னா சொல்லுவான். இதெல்லாம் எப்படி காதால பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு சிந்தனை. இது வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள்கிட்டயே இருக்கு. ஒரு ஆமை வந்து முட்டையிட்டுட்டு மீண்டும் எங்கே போகுது? கடலுக்குள்ளே போகுது. அங்கே உட்காந்து இங்கே குஞ்சு பொரிக்குது. இது எப்படி சாத்தியம்? ஒரு யானை பல கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் மனித நடமாட்டம் வரும்போதே கண்டுபிடிக்குது. ஒரு மோப்ப நாய் அழகா போய் பாமை கண்டுபிடிச்சி வெளியே எடுத்துட்டு வருது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? விலங்கினங்களிலிருந்தே என்ன ஆகுதுங்க, இந்த அறிவானது வியாபகமாகி கொண்டு இருக்கிறது. நம்முடைய தவறான வாழ்வியல் முறைகளால் இந்த ஐந்து புலன்கள் அதனுடைய ஆற்றலை இழந்து விட்டது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பனிங் குறைஞ்சிருக்கு. அப்போ இந்த ஷார்ப்பனிங் நம்ம பண்ண பண்ண பண்ணவே இது சாதாரணமாக பண்ணுவாங்க.
ஓகே. இந்த ஷார்ப்பனிக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுக்குறீங்க?
பொதுவாக பயிற்சிகள் அப்படிங்கிறதோட வாழ்வியல் மாற்ற முறை தான் எல்லாத்துக்குமே அடிப்படை. வாழ்வியலை சரியாக கட்டமைச்சிட்டோம்னா எல்லாமே சரியாக வந்துடும். உதாரணத்துக்கு இன்னைக்கு குழந்தைகளுடைய இந்த வாழ்வியல் அப்படிங்கிறது, பள்ளி கல்வி முறை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, அவனை வந்து சிந்தனை செய்ய விடாமல் மட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அவன் யோசிக்கவே கூடாது, நாம் சொல்கிறத கேட்கணும், ரெண்டு மார்க் வருமா படிக்கணும், எழுதணும், அவ்வளோதான். நினைவாற்றல் திறன் ஒன்று மட்டுமே அடிப்படையாக வச்சு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் வெறும் நினைவாற்றல் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு கம்ப்யூட்டர் நம்மளை விட அதிகமாக ஸ்டோரேஜ் பண்ணி வைக்குமே. அப்போ அந்த படைப்பாற்றல் உண்டாக்க வேண்டும், அவனுடைய சிந்தனை திறன் வளர்க்க வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்? வாழ்வியலில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அப்போ அடிப்படையில் உடல், மனம், ஆன்மா மூன்று நிலைகளில் மனிதன் இருக்கிறான். அப்போ உடல் தூய்மை, மன தூய்மை, ஆன்ம தூய்மை, இது மூணும் நடக்கணும். அப்போ குழந்தைகளுக்கு உணவு, ஏன்னா எதை நாம் உண்கிறோமோ அதுதான் உடலாக மாறும். அப்போ இந்த மூளை நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா மூளைக்கு எதிராக இருக்கக்கூடிய உணவு முறையை மாற்றணும். அடுத்து வாழ்வியல் முறை. இன்றைக்கி எந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா நைட்டு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் முழிச்சிருக்கான். ஏன்? பெற்றோர்கள் அப்போ தான் தூங்குறாங்க. அப்போ அவனும் அவங்க கூட சேர்ந்தே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. அப்போ இந்த வாழ்வியல் முறையை செயினை பிரேக் பண்ணி மார்னிங் ஆறு மணிக்கு நம்ம குழந்தைகளால் எழுந்திரிச்சிருவாங்க. எல்லோரும் சேர்ந்து ஒரு இருபது நிமிடம் ஆன்லைன்லேயே உடற்பயிற்சிகள் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த அடிப்படையாக சூரிய நமஸ்காரம், இது மாதிரி யோக பயிற்சிகள் பண்ணும்போது இயல்பாக குண்டலினியானது எழுப்பப்பட்டு மேலே எனர்ஜி அப்லிஃப்ட் ஆயிரும். இதுக்குன்னு நீங்கள் போய் உட்காந்து தீட்சை வாங்கி யாருக்கிட்டையும் போய் குருநாதரை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அடிப்படை வாழ்வியல் அதை வள்ளல் பெருமானார் அழகாக நித்திய ஒழுக்கங்களாக கொடுத்துருக்காரு. இதை சரியாக பயன்படுத்தி ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதாகட்டும், சாதாரணமாக சொல்கிறேன், இதெல்லாம் பண்டைய காலத்தில் இருந்தது குருகுல கல்வியில், இன்றைக்கி எல்லாம் அடித்து ஒடிச்சு எடுத்தாச்சு. இதை இயல்பாக பண்ணாவே என்ன ஆயிடுது, இந்த அக அனுபவம் நடக்குது. அப்போ நடக்கும்போது என்ன ஆயிரும், இவனுக்கு படிப்புங்கிறது ஈஸியாயிரும். ஃபோட்டோகிராஃபிக் மெமரிங்கிறது மூளை இருக்குன்னு அடையாளமே அதுதான். ஆனால் மனப்பாடம் ஆக மாட்டேங்குது, படித்தா மறந்து போயிடுது. ஏன்? தவறான வாழ்வியல் முறை, அதனால் உண்டாகக்கூடிய ஸ்ட்ரெஸ், அந்த ஸ்ட்ரெஸ்னால என்ன பண்ண முடியல, கிளாரிட்டி இல்லை இமேஜில்.
ஆனால் இந்த விஷயத்த சில பேரண்ட்ஸ்கிட்ட நம்ம அந்த சில வீடியோஸ்லாம் காமிச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது, ஏன் உங்களோட பசங்களை ட்ரெயின் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறப்ப ஒரு சில பேரோட கருத்துக்கள் எப்படி வருதுன்னா, நான் அவனை வச்சு இந்த மேஜிக் ஷோவை காட்ட போகிறேன், கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறதுனால இதனால அவனுக்கு வாழ்க்கையில் என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
இது வந்து வித்தை காட்டுவதற்கான ஒரு பயிற்சி இல்லை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவனுக்குள் ஒரு அகமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது புறத்தில் பல விஷயங்களை அவன் பண்ணுறான். என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணை கட்டிக்கிட்டு சொல்கிறது, சைக்கிள் ஓட்டுறது, வண்டி ஓட்டுறது, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒருத்தன் கண்ணை கட்டிக்கிட்டு சைக்கிள் ஏறி உட்கா உட்கார முடியுமா? ரெண்டு நிமிஷம் கண்ணை கட்டிட்டு உட்காந்தினாவே என்ன ஆயிருது? பயம் வந்துடுது, தடுமாற்றம் வந்துடுது, எங்கே போய். ஆனால் இவன் கண்ணை கட்டிக்கிட்டு சைக்கிளே ஓட்டுறான்னா இவன் அகத்தில் எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கும். உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகுங்கிறார். அப்போ இந்த ஸ்டாமினாவை பாருங்க, அவன் தைரியத்தை பாருங்க. அதுக்கு முன்னாடி பயந்துகிட்டே இருப்பான், கூச்ச சுபாவம், குற்ற உணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, கிளாஸ்ல கேள்வியே கேட்க மாட்டான், வாத்தியார் பார்த்தா பயந்துக்குவான், எக்ஸாம் ஆனால் ஸ்ட்ரெஸ் வந்துடும், ஃபியர் வந்துடும், அப்படியே போய் படுத்துக்குவான். அப்படி இருந்தவன் என்ன பண்ணியிருக்கான்? அப்ப கேள்வி கேட்கிறான், தன்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்ன பண்றான்? தன்னம்பிக்கை வருது. நீங்க அதைத்தான் பார்க்கணும். நான் அகமாற்றம்னு சொல்லி தான் வகுப்பு நடத்துறோம், புறத்துல வித்தை காட்டுறதுக்கு வகுப்பு நடத்தலை. அப்ப அகத்திலே எந்த அளவுக்கு ஒரு குழந்தை மாறி இருக்கான், அதுதான் இந்த கூச்ச உணர்வு போயிடும். அந்த குழந்தையே செல்போன் வேணாமா, அந்த குழந்தையே நல்ல உணவுகள் கேட்டு வாங்கி சாப்பிடுவான். அவனா செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். காலையில் அவனா எந்திரிப்பான். நம்ம பின்னாடி வச்சு புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஒன்றும் மாற போகிறதில்ல. அப்போ அந்த குழந்தை அகத்திலே அந்த மாற்றம் வருவதற்கு தான் நம்ம பயிற்சி தரோம். இந்த மாற்றங்களை எல்லாம் பெற்றோர்கள் வாழ்வியல்ல பார்ப்பாங்க, அந்த குழந்தைகளுடைய மனோபாவத்தை.
ஓகே, இது எல்லா குழந்தைகளுக்குமே இதை செஞ்சிட முடியுமா, இல்லை பர்டிகுலர் பசங்களுக்கு மட்டும்தான் இதை பண்ண முடியும்?
குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பெற்றோருடைய ஒத்துழைப்போடு தான் நம்ம நடத்துகிறோம். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆன்லைன் பயிற்சி. இப்போ வீட்டில் இருந்து தான் பெற்றோர்கள் தான் அவருடைய மேற்பார்வையில் தான் வகுப்பே நடக்கும். அப்போ இந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வயதுலேருந்து பதினைந்து வயது, இது ஒரு ஏஜ் கேட்டகரி. இந்த டீனேஜ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுற வரைக்கும் இந்த மூளை இஎஸ்பின்னு சொல்லக்கூடிய இந்த சென்சரியில் வேலை செய்யும்.
ம்
அதன் பிறகு அடல்ட் பேட்ச் தனியாக நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றலில் வந்துடும். நிறைய ஒரு கவிதை எழுதுறாங்க, அதே எனர்ஜி தான், எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் சேம் தான். ஆனால் அதனால் உண்டாக்கக்கூடிய விளைவுகள் வேற. உதாரணத்துக்கு ஒரு கரண்ட் ஃபேனில் விட்டால் சுத்தம், லைட்டில் விட்டால் வெளிச்சம் வரும், ஏசியில் விடுங்க ஃப்ரிட்ஜ். ஸோ சேம் திங், அதே எனர்ஜி நமக்குள்ளே இருக்குது, அதை வியாபகம் பண்ணுறோம் தேவையை கருதி. அப்போ இந்த குழந்தைகளுக்கு என்ன வேணும்? நல்ல நினைவாற்றல் வேணும், நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். சாதாரணமாக எடுப்பான், எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் எடுப்பான்.
பசங்களுக்கு அப்படிங்கிறப்போ ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்காகவும் ஒரு டிசிப்ளினை க்ரியேட் பண்ணுறதுக்காகவும் இந்த விஷயங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுது. ஒரு அடல்ட் ஏஜுக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் அப்படிங்கிறது மேக்ஸிமம் என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்? இது
பொதுவாக இது பெரியவர்களுக்கு டி டீஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா இன்றைய வாழ்வியல் முறையே ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணக்கூடிய ஒன்றாக மாறிடுச்சு. அப்போ நம்முடைய இயல்பு என்ன அப்படின்னாவே பரபரப்பாக இருக்கிறது தான், ஆஃபீஸ் போகிறது தான், துன்பத்தில் இருக்கிறது, அப்படியே பழகிட்டோம். சென்னைனாவே பரபரப்பாக தான் இருக்கும், நீங்கள் போயிட்டே தான் இருக்கணும், எங்கேயும் நிற்க முடியாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு நாள் போனால் வயசாயிரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இதுதான் வாழ்க்கை. ஆனால் அது உண்மை அல்ல. ஒவ்வொருவருக்குள்ளும் சத்து சித்து ஆனந்தமாகிய ஒன்று இருக்கிறது.
அது அந்த பேரின்ப நிலையிலேயே இருக்கிறது. எல்லாம் சொல்கிறாங்க, புக்கில் இருக்குது, படிச்சிருக்கிறேன், அதனால என்ன பிரயோஜனம்? இப்போ வெற்று நம்பிக்கைகளால் எனக்கு எந்த அனுபவமும் ஏற்படாது. அப்போ இதை எப்படி அனுபவமாக்குறது? அப்போது உடற் தூய்மை, மன தூய்மை, ஆன்ம தூய்மை, ஆன்ம அனுபவம் நடக்கும். உடலை ஒருவன் தூய்மையாக வைத்துக் கொள்வதன் மூலம் நோயற்ற ஒருவனாக மாறிடலாம். உடலில் நோய் இல்லைன்னா என்ன ஆயிரும்? கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. என்னோட உடல் என் கண்ட்ரோலில் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, மனதில் எந்த விதமான வலிகளும் குற்ற உணர்ச்சிகளும் வேதனைகளும் இல்லைன்னா மனம் இலகுவாக மாறும். எவன் ஒருவன் உடலையும் மனதையும் தூய்மை செய்கிறானோ அவனால் தான் ஆன்ம அனுபவத்தை பெற முடியும். அப்போ ஆன்மா எப்படிப்பட்டது? அது சத்து சித்து ஆனந்தமாக பேரின்பத்திலேயே இருக்கு. அப்போ நம்முடைய இயல்பு என்ன? அந்த பேரின்பத்தில் இருப்பதற்குத்தான் பிறவி எடுத்திருக்கிறோம். அப்போ உடலை தூய்மை செய்வது முதல் படி, மனதை தூய்மை செய்வது இரண்டாம் படி, மூன்றாவதாக ஆன்ம அனுபவம் நடக்கும். இது பெரியவர்களுக்கு வேற, குழந்தைகளுக்கு ஈஸி. ஏன்னா குழந்தைகள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இல்லை. இன்றைக்கி பள்ளிகள்னால தான் ஸ்ட்ரெஸ் உண்டாகுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு குழந்தைகள் போய் ஒரு கண்ணாடி பார்க்குறாங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த குழந்தை தெரியும், உயிர்ப்போட பார்க்கும். ஆனால் இதே ஒரு நாம போய் ஒரு பிரச்சனையோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடங்காரன் அத்தனை பிரச்சனை தெரியும், மாசு அண்டன மாதிரி. அப்போ எப்போவுமே இந்த மைண்ட் என்ன பண்ணுதுங்க? பிற சிந்தனைகள் ஓட்டங்களிலேயே இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் மீண்டும் தியானத்தின் மூலம் ஒருமுகப்படுத்தி இயல்பு நிலைக்கு வரணும். இந்த இயல்பு நிலைக்கு வருவதற்குத்தான் இந்த பயிற்சி அதை நடத்துகிறேங்க.
இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறதே பார்க்குறப்ப அதிகபட்சமாக இதில் ஆன்மீகம் கலந்து தான் இந்த ட்ரைனிங்கே கொடுக்கப்படுது. இப்போ ஆன்மீக பற்று இல்லாத நபர்களுக்கு இதை அச்சீவ் பண்ண முடியாது, அதுக்குள்ளார வரணுங்கிறவங்களுக்கு.
ஆன்மீகம் அப்படிங்கிறத விட இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு பயிற்சின்னே சொல்லலாம். ஏன்னா வள்ளல் பெருமானார் ஒருவர் தான் இந்த பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த மகான்களிலேயே ஒட்டுமொத்த ஆன்மீகத்தையும் அறிவியலாக மாத்துறார். அதற்கு முன்னாடி வரைக்கும் நம்பிக்கைகள் இருந்தது. நம்பிக்கைன்னா நீங்கள் போய் ஒரு கோவிலில் இந்த மாதிரி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நடக்கும், இதுக்கு என்ன வாரண்டி, என்ன கேரண்டி, எதுவும் கிடையாது. நீ பண்ணு, நடந்தால் நடக்கும், நடக்கலைன்னா போ. எல்லாரும் அதானே சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானார் இந்த செயினை உடைக்கிறார். உடைச்சிட்டு ஒழுக்கங்களை கொடுக்குறார். ஒழுக்கம்னா என்ன அப்படின்னா, நீங்கள் இதை செஞ்சால் இது நடக்கும். சயின்ஸில் ஒரு தியரம் ஏ ப்ளஸ் பினா ஏபி வருங்களா? அதே மாதிரி நித்திய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்னு கொடுத்து அதுக்கு ஒரு வழிமுறையை வகுக்கிறார். நீங்கள் இந்த பாதையில் சரியாக நடந்தால் நிச்சயமாக போய் அடைந்தே தீர்வீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ என்ன ஆயிடுது, எந்த ஒரு அக அனுபவமானாலும் எந்த ஒரு விஷயமானாலும் சரி, அதை தத்தமது அனுபவத்தின் கண் காண்க. நான் சொல்கிறேன்னு நம்பாத, உன் அனுபவத்தில் பாருங்கிற. அப்போ என்ன அர்த்தம்? அனுபவத்தில் எப்படி பார்க்கறது? அப்போது அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும், நீங்கள் உணர வேண்டும். அதனாலதான் இந்த குழந்தைகள் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. பொதுவாக நிறைய பேர் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்கேயோ காதில் ஏதோ வச்சு சொல்லுவாங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதே உங்கள் குழந்தை பண்ணும்போது, ஒரு பெற்றோராகிய நீங்கள் உங்கள் குழந்தையை பார்க்கும்போது தெரியுமா, என்னமோ இருக்குடா, எப்படா சொல்கிறான், வருதா? அப்போ என்ன ஆயிடுது, அனுபவம் புற அனுபவம் வேறு, உங்கள் குழந்தை பண்ணுறது வேறு, நீங்களே அனுபவிப்பது என்பது வேறு. அப்போ அதனால தான் வள்ளல் பெருமானார் வந்து நமக்கு மிகப்பெரிய ஞானி மகான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதையெல்லாம் நம்முடைய கொடை, நம்முடைய திருமூலராகட்டும் திருவள்ளுவராகட்டும், இதை முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் பூர்வமாக எல்லா விதமான சாதி சமய மத எல்லோருக்குமே என்ன பண்ணலாம், இதை அடிப்படையில் கற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கு கனடா போன்ற நாடுகளில் அவன் பள்ளிக்கூடத்தில் கற்று தரான், மேலை உலகத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கான். ஆனால் நம்முடைய கல்வி முறை என்பது முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக போனதுனால இதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு.
இதை பற்றி இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. நம்ம இதற்காகவே ஒரு தனியாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுவோம் கூடிய விரைவில். இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.